நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் என் துவாரகாமாயின் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். கவலைப்படாதே. நீ நினைத்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பாய். இது என்னுடைய வாக்கு. இது எப்போதுமே பொய்க்காது. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்தப் போகும் காலம் வந்துவிட்டது. நீ காத்து கொண்டு இரு. அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உன் நல்ல எண்ணங்கள் அனைத்தையும் ஜெயமாக்குவேன். நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே மகளே. உனக்காகவே இந்த சாயப்பா துவாரகாமாயிலிருந்து உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன். எந்த துன்பமும் உன்னை அண்ட விட மாட்டேன். உனக்காக பாதுகாத்து கொண்டே இருப்பேன். கவலைப்படாதே. இனி உனக்கு வரும் வாழ்க்கை நீ விரும்பும் வாழ்க்கை. நீ சந்தோஷமாக அந்த வாழ்க்கையில் வாழுவாய். இது இந்த சாயப்பாவுடைய வாக்கு. உன்னால் முடிந்த அளவுக்கு கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய். நான் எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் வருவேன் மகளே. உன் வீடு தேடி பூனையாகவும் வருவேன், நாயாகவும் வருவேன், ஏன் எறும்பாக கூட வருவேன். எனக்காக உணவு ரெடி பண்ணி வைக்கிறியா? உன்னுடைய சமையலை உண்பதற்காக ஆர்வமாக வந்து கொண்டிருக்கிறேன் மகளே.